மனிதன் இந்த உலகத்துல உலகளாவிய இதுல மனிதனுடைய ஆதி காலத்துல இருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த மனித சமுதாயத்தினுடைய மனித வளர்ச்சிங்கிறது ஒரு நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னமோ பின்னமோ நம்ம வாழ்ந்து வந்துட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில நாம வாழ்க்கை அப்படிங்கிற ஒண்ணுக்கு நம்மளுடைய தேவைகளின் அனுசரணமாக ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நம்மளுடைய அறிவு பரிணாம வளர்ச்சியின் மூலமா நம்ம வளர்ந்துக்கிட்டே வர்றோம். இப்போ நம்ம இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற பொருளாதார, அரசியல், சமூக, விஞ்ஞான, அறிவியல் பூர்வமான தொழில்நுட்ப, தனி மனிதனுடைய சுகங்கள், கம்ஃபர்டபிலிட்டி, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையுமே நம்ம படிப்படியாக படிப்படியாக தேவைகளின் அடிப்படையில் மனிதன் சிந்திச்சு தன் அறிவாற்றலால் நம்ம வளர்ந்து வந்திருக்கோம். சரிங்களா? அப்போ இப்போ தொழில்நுட்ப வளர்ச்சியில் அது ஒரு ரொபாட்டிக் இன்ஜினியரிங்காக இருந்தாலும் அல்லது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சியாக இருந்தாலும் அல்லது ஒரு அணு ஆயுதத்தை கண்டுபிடிச்சாலுமே நம்ம அறிவினுடைய உச்சத்தில் மிகப்பெரிய அறிவை பிரயோகித்து நம்ம அதை கண்டுபிடிச்சோம். இப்போ அதை கண்டுபிடிச்சதுக்கு இவ்வளவு காலங்கள்லையும் நம்ம விடாது அதை வந்து ஒரு மதிநுட்பமாக ஒரு செயல்பாடாக ஒரு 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 வளர்ச்சியை நோக்கிய இதாக கொண்டு வந்து நம்ம அதை கண்டுபிடிச்சோம். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அந்த அணுகுண்டை வந்து நம்மளுடைய எதிரிகள் மேலே பிரயோகிக்கிறோம். அதாவது எதிரிகளை நாசம் பண்ணுவது அல்லது துஷ்டம் தும்சம் பண்ணுவது அப்படிங்கிறத நம்ம செய்கிறோம். இப்போது நான் சின்ன குழந்தையா இருக்கப்போ ஸ்கூலில் படிக்கிறப்ப என்னுடைய சக நண்பர்களோட போராமைப்படுறதும் அடிக்கிறதும் இந்த மாதிரி செய்கிறது தான் அதனுடைய எக்ஸ்டென்ஷன் தான் அணு ஆயுதத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இவ்வளோதான் நம்ம மனிதனுடைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம நம்மளுடைய கம்ஃபர்டபிலிட்டிக்காக ஒரு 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 ஏரோப்ளானை கண்டுபிடிச்சோம், அதில் ட்ராவல் பண்ணுறோம். கம்ஃபர்டபுளான பஸ்ஸஸ், இன்னும் ஆர்கிடெக்சர் அப்படிங்கிறது அதனுடைய வளர்ச்சியின் மூலமாக இயற்கையை கேள்வி கேட்கிற வைக்கிற அளவுக்கு நாம் மிக பிரம்மாண்டமான ஒரு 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 பங்களா கட்டுறப்போ அந்த பங்களாக்குள்ள எந்த அளவுக்கு இயற்கை சூழ்நிலையை உண்டு பண்ணி ஒரு பெர்ஃபெக்ஷனாக ஒவ்வொன்றும் அந்த மலர்கள் பூத்து குலுங்குறதும் அந்த நிழலும் அந்த த நீர் பரப்பை உரு பண்ணுறதும் ஒரு ஒரு நீச்சல் குளத்தை உற்பத்தி பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம இயற்கையை நம்ம நம்மளுடைய நம்மளுடைய டேஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வர அளவுக்கு பிரமாதமான திங்கிங் எல்லாம் நம்ம நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம திங்கிங்கில் அதிக அளவுக்கு அதிகமான நமக்கு ஒரு பெர்ஃபெக்ஷன் வேணும்னு நினைக்கிறோம். நம்மளுடைய எந்த நம்ம உபயோகப்படுத்துகிற ஒரு செல்ஃபோன் ஆகட்டும் அல்லது எந்த ஒரு விஷயமும் ரொம்ப பெர்ஃபெக்டாக ரொம்ப ஒரு அது அதை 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 ரசிக்கிற மாதிரி ஒரு ஒரு ஆடை துறை துறையில் நம்ம எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம் அப்படின்னா இந்த ஆடை வந்து இந்த ஆடை அணியிறது தான் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ரசனையோடு இருக்கோம். இப்படிப்பட்ட மனிதன் நம்ம கண்டுபிடிச்ச பல கண்டுபிடிப்புகளில் ஒன்று தான் திருமணம் அப்படிங்கிறது. திருமணம் மனிதன் தன் தேவைக்காக கண்டுபிடிச்சிக்கிட்ட ஒன்று, தன் பாதுகாப்புக்காக, தன் வாரிசுகளை பாதுகாத்துக்கிறதுக்காக, தன்னுடைய பொருளாதாரத்துல தான் மட்டும் உயர்ந்து இருக்கிற இருக்கிறதுக்காக, இந்த மாதிரி மனிதன் யோசிச்சு கண்டுபிடிச்ச ஒரு விஷயம்தான் திருமணங்கிறது. இப்ப இந்த திருமணம் அப்படிங்கிறதுல மனிதன் அறிவை புகுத்தி இருக்காரு. அன்பு தான் அதன் சாரம்சமா இருக்க வேண்டிய இடத்துல அறிவை புகுத்திருக்காரு. இப்போ அறிவை புகுத்தி ஒரு அருமையான பெர்ஃபெக்டான ஒரு ஆர்கிடெக்சரல் பங்களாவையோ ஒரு ஏரோப்ளானையோ அல்லது ஒரு தனக்கு தேவையான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டையோ பெர்ஃபெக்டா மனிதனால செஞ்சிட முடியும். ஆனா திருமணம்ங்கிறதும் மனிதன் தன்னுடைய தேவைக்காக, தன்னுடைய சமூக தேவைக்காக, தன்னுடைய பொருளாதார தேவைகளுக்காக, தன்னுடைய அதாவது தன்னுடைய குழந்தைகளை பாதுகாக்க வேணுங்கிற மாதிரி இந்த மாதிரி நம்மளுடைய அந்த பாதுகாப்பின் உச்சத்துக்குள்ள ஒரு பெர்ஃபெக்ஷனா வர்றதுக்காக நம்ம குடும்பத்தையும் மனிதன் ஆகிய நம்ம உருவாக்கணும். இப்போ குடும்பங்கள் அப்படிங்கிறது காலப்போக்கில் அதனுடைய மேன்மைகள் எல்லாம் இழந்து இப்போ நம்ம குடும்பங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம ஒன்றும் பெருசா நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. குடும்பங்கள் வந்து குடும்பங்கள்ல நடக்கிற அத்தனை பிரச்சனைகளும் வெளி உலகத்துல போரா மிகப்பெரிய பாதிப்பா மனிதனுடைய மனநிலை பாதிப்புல இருந்து எல்லாமே குடும்பங்கள்ல இருந்து தான் நம்ம உற்பத்தி பண்ணியிருக்கோம். திருமணம் அப்படிங்கிறத ஒரு தேவை சார்ந்து தன் சுயநலம் சார்ந்ததா இப்போ நம்ம நம்ம சமூக பொருளாதார இந்த விஷயங்களை எல்லாமே நம்ம நம்ம அமைக்கிறப்பே ரொம்ப கவனமா தனி மனிதன் என் என் தனி மனிதனுடைய இண்டிவிஜுவாலிட்டி பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம இது எல்லாத்தையும் அமைச்சிட்டோம். இதெல்லாம் நம்மளுடைய பொருளாதார, சமூக, அரசியல், ஜனநாயகம் இதில் எல்லாத்தையும் அமைச்சிட்டோம். இப்போ அதை அமைக்கிறப்போ ஒவ்வொன்றையும் நம்ம சட்டங்கள் மூலமாக மறுபடியும் மறுபடியும் அதை என்ஹான்ஸ் பண்ணுறது, அதாவது அதை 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 பியூரிஃபை பண்ணுறது, அதில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை எடுக்கிறது, இந்த மாதிரி அதை நம்ம வந்து டியூன் பண்ணி டியூன் பண்ணி நம்ம வைக்கிறோம். ஆனால் அதில் எல்லாத்துலேயுமே தனி மனித சுதந்திரம் மெயினாக பாதுகாக்கப்படுது. இப்படியே இதே அறிவு வச்சு தான் நம்ம திருமணம் அல்லது குடும்பங்களையும் உருவாக்க பார்த்தோம். அதனால தான் குடும்பமும் திருமணங்களும் திருமணங்களும் இவ்வளவு நமக்கு மனிதனுக்கு ஒரு பேர் இடையூறாக இருக்குது. இது நான் ஒரு வீடு வாங்குறேன், எனக்கு ஒரு தேவை இருக்குது, இந்த வீடு எனக்கு தேவையில்லை, நான் இந்த வீடை கொடுத்துட்றேன், அப்படிப்பட்ட விஷயம் இல்லை இந்த திருமணமும் குடும்பங்களும். ஆனால் நம்ம அறிவை புகுத்தி அப்படிப்பட்ட ஒன்றா தான் நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். அதாவது திருமணம் அப்படின்னு ஒன்று ஒன்று ரெடி பண்ணுறதுக்கு முன்னாலேயே திருமணத்துக்கான சட்டங்களை வரையறுக்கணும். அதாவது திருமணத்துக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாலேயே நமக்கு விவாகரத்து சட்டம், டௌரி சட்டம், பெண் உரிமை சட்டம், இது எல்லாமே திருமணத்துக்குள்ள இணைச்சு பார்க்குறோம். அப்படின்னா அந்த திருமணம்ங்கிறதும் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி சம்மந்தப்பட்டதா நம்ம எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது திருமணம் அப்படிங்கிறது ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்டது. ரிலேஷன்ஷிப்னா மனித உறவுகள் சம்மந்தப்பட்டது. மனித உறவுகளை எப்படி கையாளணும் அப்படிங்கிறதுக்கான அடிப்படை கல்வியே இல்லாத நம்ம உறவுகளுக்குள்ளேயும் அறிவை பயன்படுத்தி எப்படி வாழ்றது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சுதான் இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உண்டு பண்ணியிருக்கோம்.
திருமணங்கிற அமைப்பு எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது என்னங்கிறதுக்குள்ள ரொம்ப தீவிரமா ஆழமா நம்ம யோசிச்சோமே ஆனால் ஜேகே சொல்லுவாங்க, இந்த திருமணம்ங்கிறது தேவை அடிப்படையிலையும் இது தேவையில்லை அப்படிங்கிற அடிப்படையிலையும் உருவாக்கப்பட்ட விஷயம் இல்லை. இதை தாண்டி ஒரு மனிதன் தன்னை ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கிறதுக்கான மிக உயரிய விஷயமா அதை நம்ம பார்க்குறப்போ குடும்பங்களும் திருமணமும் அதற்கு உரிய மிக உன்னதமான இடத்தை பெறும். நம்மளுடைய வாழ்க்கையின் நம்ம எஞ்சி நம்ம நம்ம வீட்டில் போய் இருக்க இருக்கிற நேரமும் நம்ம வீடு குடும்பங்கள் குடும்பங்களும் நமக்கு மிக உயரிய ரிலாக்ஸேஷன் கொடுக்க வேண்டிய இடமா இருக்கணும். அப்படி இருக்கணுமானா நம்ம திருமணங்களும் அதை அதை உருவாக்கி இருக்கிற விஷயங்கள்லையும் நாம அறிவை பயன்படுத்தி தான் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத முழுமையா புரிஞ்சுக்கிட்டோமே ஆனால் அன்பை பயன்படுத்தி எப்படி அதே குடும்பங்களையும் இந்த விஷயங்களையும் நல்லா வாழ முடியும் அப்படிங்கிறதும் ஒரு மனிதனால செய்ய முடியும் அப்படின்னு ஜி கே சொல்லுவாங்க.